ஸ்ரீமதே ஷடகோபாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. எய்தற்கரிய மறைகளை ஆயிரம் தமிழால் செய்தற்கு உலகில் வரும் சடகோபனை சிந்தையுள்ளே பெய்தற்கு செய்யும் பெரியவர் சீரை உயிர்களெல்லாம் உய்தற்குதவும் ராமானுஜன் எம் உறுதுணையே. ராமானுஜருக்கு ஏராளமான பெருமைகள் இருந்தாலும் எய்தற்கரிய மறைகளை ஆயிரம் இன்தமிழிலே திருவாய்மொழியாக அருளி செய்தவர் சடகோபன். அந்த சடகோபனை தேவு மற்றறியேன் என்று மற்ற தெய்வத்தையெல்லாம் விட்டுவிட்டு நன்மையால் மிக்க நான்மறையாளர்கள் புண்மையாக கருதினாலும் எனக்கு சடகோபனே தெய்வம் என்று வாழ்ந்த சிந்தையுள்ளே பெய்தற்கு செய்யும் அவர்தான் உலகிலே பெரியவர் என்று பெயர். அந்த பெரியார் அவருடைய சீரை உயிர்களெல்லாம் உய்தற்கு உதவும். அதை தன்னுடைய வாழ்நாளிலே மதுரை கோயிலிடத்திலே இருந்த அந்த அபிமானத்தை சொல்கிறார் திருவரங்கத்தம்மனார், ராமானுஜன் எம் உறுதுணையே என்று சொல்லி. நம்முடைய சம்பிரதாயத்துக்கு நான்கு வேதமாக இருக்கக்கூடிய திவ்ய பிரபந்தத்தை அருளி செய்தவர் நம்மாழ்வார். அந்த நம்மாழ்வார் அந்த அருளி செயலை அருளி செய்வதற்கு காரணமாக இருந்தவர் மதுரகவிகள். இவர் பாண்டிய நாட்டிலே ஆழ்வார் திருநகரிக்கு அருகிலேயே திருக்குருகூர் என்று சொல்லி அற்புதமான ஒரு திவ்ய தேசம். அங்கு துவாபர யுகத்திலே எட்டு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தொம்போதாம் ஆண்டான ஆன ஈஸ்வர ஆண்டிலே சித்திரை திங்கள் சித்திரை நட்சத்திரத்திலே எம்பெருமானுடைய குமுதத்தினுடைய அம்சமாகவும் கருடனுடைய அம்சமாகவும் வந்து தோன்றினார். பராங்குசன் என்று சொல்லக்கூடிய நம்மாழ்வார் அவ அவதரிப்பதற்கு முன்னே வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்றுத் தேர்ந்து இவர் செவிக்கினிய செஞ்சற்கவியாக பாடும் ஆற்றல் பெற்றவராக அவதாரம் செய்திருந்தார். எம்பெருமான் ராமகிருஷ்ணாதி அவதாரங்களிலே சஞ்சரித்த ஸ்தலங்களை தானும் சென்று ஆட நீராட வேண்டும் என்று சொல்லி வரிசையாக வடநாடு யாத்திரை சென்றார். எங்கு யாத்திரை சென்றாலும் அன்று இரவு அவரவர்களுடைய திருமாளியில் இருக்கக்கூடிய அவரவர்களுடைய தெய்வதேசத்து பெருமாளை தொழ வேண்டும் என்பது நீதியாக கொண்டவர் இவர். தான் உடனே தெற்கு திசையை நோக்கி திருக்கோளூர் எம்பெருமானை தொழுதாராம். ஆனால் அங்கு புதிதாக ஒரு வெளிச்சம் தெரிந்ததாம். தொடர்ந்து தெரிய அவர் அங்கிருந்து யாத்திரையிலே பாதியிலே விட்டு நேராக அங்கு ஆழ்வார் திருநகரி சென்று அங்கிருந்தான் அந்த திருக்கோளூருக்கு செல்ல வேண்டிய வழி. ஆழ்வார் திருநகரி சென்ற உடனே அந்த ஒளியானது அங்கு புளிய மரத்தடியிலே இருந்த காரிமாறன் சடகோபன் என்று சொல்லக்கூடிய நம்மாழ்வாரிடத்திலே ஒடுங்கியதாம். உடனே அருகிலே சென்று இவருடைய பெருமையை உணர்ந்தாராம். ஏனென்று கேட்டால், வாய் திறக்கவில்லை, கண் திறக்கவில்லை, பிறந்தது முதல் அப்படியே இருந்தார் என்று சொன்னால் அவருக்கு பேச்சுத்திறன் உள்ளதா என்று சொல்லியும் அவருக்கு நினைவாற்றல் இருக்கிறதா என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அருகே கிடந்த ஒரு சிறு கல்லை எடுத்து அவர் முன்பு போட்டார். அந்த ஓசை கேட்ட உடனே கண்ணை திறந்து பார்த்தார். பேச்சு திறமை இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வ, சித்தத்தின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்று வினவ, அவர் வாயை திறந்து அத்தை தின்று அங்கே கிடக்கும் என்று அருளி செய்தாராம். உடனே இவர்தான் நமக்கு ஆச்சாரியன் என்று சொல்லி இவர் பிராமண குலத்திலே அதுவும் நூறு வருஷத்தை கடந்தவர். உடனே அவருடைய திருவடியிலே விழுந்து தனக்கு நீர்தான் ஆச்சாரியனாக இருந்து கை அடியனுக்கு ஞானத்தை போதிக்க வேண்டும் என்று சொன்னாராம். நம்மாழ்வாரும் அற்புதமாக இவருக்கு நான்கு வேதங்களுடைய அம்சமாய் இருக்கக்கூடிய தமிழ் உரையாய் இருக்கக்கூடிய நான்கு பிரபந்தங்களை அருளி செய்து, அதாவது திருவாய்மொழி, திருவிருத்தம், திரு திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, இந்த நான்கு பிரபந்தங்களையும் அருளி செய்து நான்கு வேதங்களையும் கொடுத்தாராம். இதை ஒவ்வொன்றாக இவர் பட்டோலை பற்றி கொண்டு வந்தார். அதன் பிறகு நம்மாழ்வார் தன்னுடைய தன்னுடைய சோதிக்கு எழுந்து புறப்பட்டு சென்றாராம். உடனே ஆழ்வார் மதுரகவி ஆழ்வார் இவருக்கு இயற்கையிலேயே கவி பாடவல்ல திறமை. எப்படி கவி என்று சொன்னால், நான்கு விதமான கவியிலே மதுரகவி என்பது அனுபவிப்பதற்கு தேன் போன்று இருக்கக்கூடியது. அதனால தான் அதுக்கு பேரே மதுரகவி. அப்படி மதுரகவியாக இருந்து நூலா நூல் செய்யக்கூடிய ஆற்றல் உள்ளவராக இருந்ததுனால தான் இவருக்கு மதுரகவி என்றே பெயர் ஏற்பட்டது. உடனே ஆழ்வாருக்கு பின்பு ஆழ்வாருடைய திருவாய்மொழியை நாடு நகரமும் நன்கறிய செய்ய வேண்டும் என்பதற்காக வேதம் தமிழ் செய்த மாறன் வந்தான் என்று சொல்லி விருதூதி ஒவ்வொரு பகுதியாக அவருடைய திவ்ய பிரபந்தத்தை பல்லக்கிலே ஏற்றிக்கொண்டு சிறந்து வந்தார்களாம். அதை பார்த்த சங்கத்தமிழிலே த தமிழழகாய் இருக்கக்கூடிய அந்த புலவர்கள் இந்த விருது ஊதி வருவதற்கு தகுதி இல்லை, ஏனென்றால் அந்த நூல் சங்கப்பலகை ஏறவில்லை, எனவே நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்று மதுரையிலே தடுக்க, உடனே மதுரகவி ஆழ்வார் கண்ணன் கழலிணை நன்னும் மனமுடையீர் எண்ணும் திருநாமம் திண்ணம் நாரணமே என்ற இந்த ஒரு பாசுரத்தை ஒரு ஓலையிலே எழுதி அந்த சங்கப்பலகையிலே வைக்க மற்ற நூல்களையெல்லாம் கீழே தள்ளி இது மிதந்து வந்ததாம். இதை கண்ட அங்கிருந்த புலவர்களெல்லாம் ஆச்சரியப்பட்டு தனித்தனியாக இந்த ஆழ்வாருக்கு ஒரு பெருமை சேர்ப்பதாக ஒரு பாடல் எழுத வேணும் என்று சொல்லி அவரவர்கள் தனித்தனியாக எழுதினார்களாம்.
சேமங்குருகையோ செய்ய திருப்பார்க்கடலோ நாமம் பராங்குசமோ நாரணமோ தாமம் துளவமோ வகுளமோ தோளிர்கள் இரண்டோ நான்கும் உளவோ பெருமான் உனக்கு என்றும், ஈயாடுவதே ஈயாடுவதோ கருடற்கெதிர் இரவிக்கெதிர் மின்மினி ஆடுவதோ நாயாடுவதோ உருவெம்புலி முன் நரகேசரி முன் நடையாடுவதோ நரி கேசரி முன் நடையாடுவதோ பேயாடுவதோ அழகுர்வசி முன் பெருமாள் வகுளாபரணன் அருள்கூர்ந்து ஓவாதுரை ஆயிரமாமறையின் ஒரு சொல் பொறுமோ உலகிற்கவியே என்று சொல்லி அந்த புலவர்களெல்லாம் எழுதிய பாடலை கொண்டு வந்து காட்ட அத்தனையும் ஒன்றாக இருந்தது என்று சொன்னால் அது நம்மாழ்வாருடைய பெருமை, மதுரகவி ஆழ்வாருடைய அந்த அற்புதமான ஆச்சாரிய பிரேமம்தான். இவர் அருளி செய்தது நமப்பத நிஷ்டமாக இருக்கக்கூடிய கண்ணினுண் சிறுத்தாம்பு. இதை நம்முடைய மாமுனிகள் வாய்த்த திருமந்திரத்தின் மத்தியமாம்பதம் போல் சீர்த்த மதுரகவி செய்கலையை ஆர்த்தவர்கள் ஆரியர்கள் தாங்கள் அருளி செயல் நடுவே சேர்வித்தார் தாத்பரியம் சேர்ந்து என்று சொல்லி இந்த கண்ணினுண் சிறுத்தாம்பு முன்னும் இரண்டாயிரம் பாசுரங்கள் பின்னும் இரண்டாயிரம் பாசுரத்துக்குள் நடுவே இந்த கண்ணினுண் சிறுத்தாம்பை ஏற்றி நாதமுனிகள் காலத்தில் ஏற்படுத்தி அதை உள்ளே சேர்த்து இனிமேல் இதுதான் நடுநாயகமாக இருக்கக்கூடியது. ஏனென்றால் நமக என்று நான் எனக்குரியவனல்ல, பிறருக்கும் உரியவனல்ல, எம்பெருமானுக்கே உரியவன் என்று இருந்த அந்த நிஷ்டை யாருக்கு இருந்தது என்று சொன்னால் மதுரகவி ஆழ்வாருக்கு. இந்த நம்மாழ்வாரை தவிர எனக்கு வேறு கதியில்லை என்று இருந்தாராகினாலே அந்த பிரபந்தம் கண்ணி நுண் சிறுத்தாம்பு என்று ஆரம்பிக்கப்பட்டது. சில பிரபந்தங்களுக்கு அந்த பாசுரங்களின் முதலடியே பிரபந்தமாக வைக்கப்படும். அமலனாதிப்பிரான் என்று ஒரு திவ்ய பிரபந்தம், அதற்கு பெயர் அமலனாதிப்பிரான் என்று ஆரம்பிப்பதனாலேயே அமலனாதிப்பிரான் என்று ஏற்பட்டது. அதேபோல் இங்கு கண்ணினுண் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என் அப்பனில் நன்னி தென்குருகூர் நம்பி என்ற கால் அன்னிக்கும் அமுதூரும் என் நாவுக்கே என்று அருளி செய்தார். அதனாலேயே இந்த பிரபந்தத்துக்கு கண்ணினுண் சிறுத்தாம்பு என்று அற்புதமாக பெயரிடப்பட்டது. இது பத்து பாசுரங்கள். ஒவ்வொரு பாசுரங்களும் வேத வேதாந்தத்தினுடைய சாரத்தை எடுத்து நமக்கு அளிக்க வல்லது. நன்மையால் மிக்க நான்மலையாளர்கள் புன்மையாக கருதுவர். ஆதலில் அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் சடகோபன் என் நம்பியே என்று அருளி செய்தார். வேதம் கற்றவர்கள், நீர் ஒரு பிராமணர், நீர் போய் ஒரு வேளாளருடைய திருவடியிலே கிடக்கிறீரே, இது வந்து சம்பிரதாயத்துக்கு சாஸ்திரத்துக்கு ஒத்து வராது என்று சொல்லனாலும் அப்படி புண்மையாக கருதினாலும் எனக்கு அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் யார் என்று சொன்னால் சடகோபன் என் நம்பியே என்றும் நன்மையால் மிக்க நான்மறையாளர்கள் புண்மையாக கருதுவர். அந்த நான்மறையை கற்றவர்கள் உன்னுடைய செயலைக் கண்டு என்னுடைய இந்த செயல் மோசமானது என்று புண்மையாக கருவர். அதலில் அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் சடகோபன் என் நம்பியே என்று சொல்லி ஒரு பெரிய வேதாந்த கருத்தை ஆச்சாரியனே தனக்கு எல்லாம் தெய்வம், ஏனென்றால் ஆச்சாரியன் காட்டி கொடுக்கத்தான் பெருமாளை காண முடியும். அப்படி கண்டவர் நம்முடைய மதுரகவி ஆழ்வார். தேவு மற்றறியேன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடி திரிவனே என்று சொன்னார். தெய்வமே எனக்கு வேறு கிடையாது. எப்படி வடுக நம்பி பெருமாள் புறப்பாடு வெளியே வருகிறது சென்று சேவி என்று எம்பெருமானார் சொல்லியும், உங்கள் பெருமாளை நீங்கள் சேவியுங்கள், எங்கள் பெருமாளுக்கு பால் பொங்கிவிடும் என்று சொன்னாரோ, அதே மாதிரி எம்பெருமானை காட்டிலும் கணினுள் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயனுடைய நாமத்தை சொன்னால் எனக்கு நாவிலே தேன் ஊறாது. அன்னிக்கும் அமுதூரும் என் நாவுக்கு எப்பொழுது என்று சொன்னால் நன்னி தென்குருகூர் நம்பி என்றக்கால் என்று சொல்லி நம்மாழ்வாரை சொன்னால் எனக்கு நாவிலே தேன் ஊறுகிறது என்று சொன்னார் என்று சொன்னால் இவருடைய அந்த ஞான நிஷ்டையானது எம்பெருமானை காட்டிலும் ஆழ்வார் பெருமை ஆழ்வாருக்கு பிடித்தம் என்பதனாலே பெருமாளை சேவிக்கிறனே தவிர எனக்கு பெருமாள் இந்த நம்மாழ்வார்தான் என்று வாழ்ந்தவர். நாமும் ஆச்சாரியனிடத்திலே பிரேமம் கணக்க இருந்து ஆச்சாரியனாலே காட்டி கொடுத்த பெருமாளுக்கு நாம் நன்றிக்கடனாக அந்த பெருமாளுக்கு தொண்டு செய்வது ஆச்சாரியனுடைய முகவல்லாசத்துக்காக இருக்க வேண்டும். திரு அனந்தாழ்வான் என்று சொல்லக்கூடிய எம்பெருமானாருடைய சிஷ்யர் திருமலையிலே புஷ்ப கைங்கரியம் செய்து வருகிற பொழுது பெருமாள் ஒரு நாள் இந்த மாலை உமக்கு வேண்டாம் என்று எனக்கு சொல்லிவிட்டால் நீர் என்ன செய்வீர் என்று கேட்டாராம். அப்பொழுது உமக்கு திருக்குற்றல் நா திளர் குளர்கற்றை நாறுகிறதோ என்று இந்த புஷ்ப கைங்கரியை நான் செய்யவல்ல, ஆச்சாரியனிட்ட வழக்காக வந்துள்ளேன், நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் இங்கு மரத்திலே சூட்டிவிட்டு நான் சென்று விடுவேன் என்று சொன்னார் என்று சொன்னால் ஆச்சாரிய பிரேமம் கணக்க உண்டானால் காரிகரமாகும் என்பதை உணர்ந்த நம்முடைய முன்னோர்களாகினாலே இந்த மதுரகவி நிஷ்டை தனியாக உள்ளது. பத்து ஆழ்வார்களிலே சேராமல் இவர் தனக்கென்று தனியாக ஒரு பாதையை வளர்த்திருந்தாராகினாலே மதுரகவியினுடைய அந்த நிலையை நாமும் உணர்ந்து தெளிந்து அடைய வேண்டும் என்று பிரவர்த்தி செய்து கொள்கிறோம். அவருடைய வாழி திருநாமம் சித்திரையில் சித்திரை நாள் சிறக்க வந்தோன் வாழியே, திருக்கோளூர் அவதரித்த செல்வனார் வாழியே, உத்தர கங்கா தீரத்து உயர் தவத்தோன் வாழியே, ஒளிகதிரோன் தெற்குகிக்க உகந்து வந்தோன் வாழியே, பக்தியொடு பதினொன்றும் பாடினான் வாழியே, பராங்குசனே பரனென்று பற்றினான் வாழியே, மத்தியமாம் பதப்புரளை வாழ்வித்தான் வாழியே, மதுரகவி திருவடிகள் வாழி வாழி வாழியே என்று சொல்லி அவருடைய திருவடியை போற்றி வணங்குவோமாக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவிகள் திருவடிகளே சரணம்.